non communicable diseases வந்து இளையோரிடம் மிகப்பெரிய அளவுல கூடியிருக்கு. சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, எல்லாத்துக்கும் மேல புற்றுநோய்கள் பெரிய அளவுல ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இளம் வயதுல 25ல இருந்து 45 வயதை வந்து ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லுவாங்க. அந்த அந்த வயசுலதான் பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்க முடியும். வீட்டிலும் சரி, சமூகத்திலும் சரி, நாட்டிலும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வயசுனா 25 45 வயசு தான். ஆனா அந்த வயதுல பெரிய அளவுல சர்க்கரை நோய் கூடியிருக்கு நம்ம ஊர்ல. எங்க திரும்பினாலும் சர்க்கரை வியாதிகள் இருப்பவருடைய கூட்டம் பெரிய அளவுல. மாரடைப்பு இன்றைக்கும் இவ்வளவு வளர்ந்த பிறகும் உலக அளவில் இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி அதிக மரணங்களுக்கு காரணம் வந்து மாரடைப்பு. இன்னைக்கும் அதுதான் காரணம். எதிர்பாராத மரணங்கள் வந்து அதிகம் நடப்பது இந்த இதய சீர்கேடுனால வரக்கூடிய மாரடைப்புனால வரக்கூடிய மரணங்கள் தான் நிறைய இருக்கு. அப்ப நம்ம வந்து தொற்று நோயை ஜெயிச்சிட்டோம், ஆனா அது தொற்றாத நோய்கிட்ட கொஞ்சம் தோத்துக்கிட்டே வரோம். இப்பவும் தோத்துக்கிட்டே வரோம். முன்னாடி வந்து ஒரு முதியவர்களுக்கு மட்டும்தான் வரும் என்கிற நோய், சர்க்கரை வியாதியை எடுத்துக்கோங்களேன். நான் வந்து 1985 87 சித்த மருத்துவக் கல்லூரியில படிக்கும் போது சர்க்கரை நோய்க்கு நாங்க வச்ச பேர் என்னன்னா, அது வந்து பணக்காரர்களுக்கான வியாதி, ரிச் மேன் டிசீஸ் அப்படின்னு எங்க ப்ரொஃபசர் சொல்லுவாரு. டேய், அதெல்லாம் வந்து முட்டுல பசி எடுக்கிறப்போ முந்திரி பருப்பை வறுத்து வந்து சாப்பிடுவான் பாரு, அவனுக்கு தாண்டா வரும். 4 நேரம் ஓடி ஆடி வேலை செஞ்சு கையங்காலையும் ஓத வச்சிருக்கவனுக்கெல்லாம் சர்க்கரை வியாதியே வராது அப்படிதான் எங்க வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ரிச் மேன் டிசீஸ், அதாவது அளவுக்கு அதிகமா தேவைக்கு இல்லாம சாப்பிடுற ஆளுங்க, சோம்பேறியா இருக்கிறவங்க, மன உளைச்சலையே எப்பவும் இருக்கக்கூடியவர்களுடைய முதுமையில, அப்ப கூட அவர்களுடைய முதுமையில தான் சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு. சித்த மருத்துவத்துல ஒரு பாடல் உண்டு. கோதையர் கலவி போதை, கொழுத்த மீன் இறைச்சி போதை, ஓதுவாய் நெய்யும் பாலும் பரிவுடன் உம்பீராகி ஓது சுக்கில பிரமேகம் வந்து சேரும் தானே. எல்லா பர்வர்ஷனும் இருக்கக்கூடிய சாப்பாட்டுல ஒழுக்கத்துல எதுலயும் ஒரு ஒழுங்கு இல்லாத ஒருத்தருக்கு தான் சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு அந்த காலத்துல நினைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. பெருவாரியான கேட்டகரி இந்தியால யாருக்கு வருதுன்னா 25 வயசு 30 வயசுல உடல் எடை கூட இருக்கிறவங்க, உடலுக்கு ஏற்ற உழைப்பு இல்லாமல் போனவர்கள், அதிக அளவுல சர்க்கரை சார்ந்த உணவுகளை, கூட்டு சர்க்கரையாக இருந்தா கூட அதிக அளவில் சாப்பிடக்கூடிய அரிசி சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கிறது. புதிது புதிதாக வரக்கூடிய செய்திகள், சர்க்கரைனா நமக்கு தெரியும், ஹை கார்ப் டயட் சாப்பிட்றவங்களுக்கு வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஃபேமிலி ஹிஸ்டரி ஜீன்ல இருந்தா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் அவங்க டயபெட்டிக் வருங்கிறதெல்லாம் ஒரு போன நூற்றாண்டுல படித்த அறிவியலை வைத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்ப இருக்கிற சயின்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்கன்னா ஏர் பொல்யூஷன்ல டயபெட்டிக் வர சான்ஸ் இருக்குங்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யுது? டெல்லியில இருக்கிற அத்தனை வீட்டு குழந்தைகளும் டயபெட்டிக் ஆயிரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கு ஏர் பொல்யூஷன் இல்லாம யாருக்கு இருக்கா? எல்லாருக்கும் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னா இன்றைய அறிவியல் வந்து ஏன்டா இவன் எங்க ஃபேமிலி, எங்க அப்பா கிடையாது சார், எங்க தாத்தா கிடையாது சார், எங்க அம்மா கிடையாது, எனக்கு மட்டும் ஏன் சார் 27 வயசுல டயபெட்டிக் வந்திருக்குன்னு கேட்கிறவர்கள் தினம் இருந்து கொண்டே இருக்கிறார். ஸோ சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கிறார். இதே நோய்கள் நேற்று வரைக்கும் என் கூட ஒன்னாதான் சார் டீ குடிச்சிட்டு இருந்தாரு. நேற்று ஆபீஸ் விட்டு போகும்போது காலையில பாப்பனா மஞ்சின்னு சொல்லிட்டு தான் போனாரு. ஆனா காலையில எழுந்துக்கல. அப்படியான மரணங்கள் வந்து தினம் செய்தியாக பேப்பர்ல பார்க்கக்கூடிய விஷயத்தை பார்த்து கொண்டே இருக்கு. நாங்கள் படிக்கிற காலத்துல நாங்கள் மகளிர் மருத்துவம் படிக்கும் போது ஒரு கேள்வி உண்டு. என்ன கேள்வினா, who are susceptible for breast cancer? ஃபீமேல்ல யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ரெண்டே ரெண்டு ஆன்சர் தான். Nuns and non lactating mothers அப்படின்னு எழுதுனா 100க்கு 100 mark. Nuns and non lactate mothers உடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு, அவர்களுடைய பரம்பரை மரபு ரீதியா இருந்தா வரலாம் அப்படின்னு தான் நாங்க படிச்சோம். ஆனா இன்னைக்கு போய் இங்க நம்ம பக்கத்துல அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்ல அவங்க they have a registry, national cancer registry அவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க. அவங்களோட டேட்டா எடுத்து பார்த்தா யாருக்கு மார்பக புற்றுநோய் வருதுன்னு பார்த்தா பாலூட்டி கொண்டிருக்கிற 30ல இருந்து 40 வயதுக்குள்ள மகளிர் தான் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னாச்சு? நான் படிச்சு 30 வருஷம் தான் அது. 30 வருஷத்துல ஒரு அறிவியல் இப்படி மாறி போச்சு பாருங்க. பாலூட்டாத தாய்மார்கள், ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணம் செய்யாது போனவர்கள், அவர்களுடைய முதுமையில தான் மார்பக புற்றுநோய் வரும் அப்படிங்கிற ஒரு வேலை போய் யாருக்கு வேணா வரலாம், பால் ஊட்டி கொண்டிருக்கவங்களுக்கு கூட வரலாம்னு டேட்டாவை பார்க்கும்போது என்னவோ தப்பு நடக்குது, ஏன் இப்படியான பிழை நடக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வந்து கொண்டே இருக்கு. சார், ப்ராஸ்டேட் கேன்சர்லாம் ஒன்லி வயசான வெஸ்டர்னர்ஸுக்கு மட்டும்தான் வரும் நான் படிச்சேன். அதெல்லாம் வந்து யூரோப்ல யூரோப்பியன் ஜேர்னல்ஸ் கொண்டு தான் அதை பத்தி எழுதுவாங்க. யூரோப்ல இருக்கக்கூடிய 85-90+ இருக்கவங்களுக்கு prostate cancer வரும். அது because of எப்படி ஃபீமேலுக்கு breast cancer வருதோ அது மாதிரி மேலுக்கு வந்து ஹார்மோனல் இதனால ஓல்டேஜ் வெஸ்டர்ன் சமூகத்துக்கான நோயா தான் அது பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஆண்களுக்கு அதிகரித்து வரக்கூடிய புற்றுநோய்கள்ல ஒண்ணு prostate cancer. அதை விட வேதனையான விஷயம், இணையாக பிரஸ்ட் கேன்சருக்கு ஈக்குவலா ஓவேரியன் கேன்சர் கூடிக்கொண்டே வருது. ஓவேரியன் கேன்சர் கூடுது, இந்த பக்கம் மேலுக்கு ப்ராஸ்டேட்டை விட அதை பின்னுக்கு தள்ளி மேலுக்கு வரக்கூடிய குடல், அதாவது இரைப்பை புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கு. இரைப்பையிலையும் குடல்லையும் வரக்கூடிய புற்றுநோய் நம்பர் பாத்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் கூடிக்கிட்டே இருக்கு, இன்சிடென்ஸ் கூடுது. நம்மளாம் இடையில ஒரு 20 வருஷம் முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு பெரிய ஆர்டிகல் வந்துச்சு, because you are eating sambar you don't have the susceptibility to get a colon cancer அப்படின்னு ஒரு பெரிய ஆர்டிகல். நம்ம சாப்பாடுல மஞ்சள் போடுறோம், நல்லா வந்து ஸ்பைசஸ் தான் சாப்பிடுறோம், நமக்கெல்லாம் குடல்ல எல்லாம் புற்றே வராதுடா. வெஸ்டர்னர்ஸ் வந்து ரெட் மீட்டை சாப்பிட்றான், பிளஸ் வந்து நிறைய வந்து அவங்களுடைய ப்ராசஸ் வீட்டுனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு வருதுன்னாங்க. ஆனா இந்தியால தமிழ்நாட்டுல ஆண்களுக்கு அதிகரித்து வரக்கூடிய புற்றுநோய்கள்ல ஒண்ணு இரைப்பையிலையும் குடல்லையும் வரக்கூடிய. ஸோ ஒரு பக்கம் சர்க்கரை கூடுது, ஒரு பக்கம் திடீர்னு மாரடைப்பு வருது, இன்னொரு பக்கம் புற்றுநோய்கள் பெருகி கொண்டே வருது. என்ன தப்பு நடக்குது? இன்னைக்கு காலையில I think டைம்ஸா இண்டோவான்னு தெரியல, ஒரு பெரிய ஆர்டிகல் உணவை பற்றி இரண்டு பேராசிரியர், ஒருத்தங்க ஐஐடியில இருக்க ப்ரொஃபசர், இன்னொருத்தங்க சம் நியூட்ரிஷன் இதுல உள்ள ரெண்டு பெண்மணிகள் மிக அழகான ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. உணவில் அக்கறையாக இருக்கு, உங்களுடைய உணவு தான் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பை கொடுக்கணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் அதை ஃபார்வர்ட் பண்ணார், சார் நீங்க பேசிட்டே இருக்கிற விஷயம் ரெண்டு ப்ரோசஸ் எழுதியிருக்காங்க, ஃபுல்லா படிச்சிருங்க ஆர்டிகலை அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு காலையில நான் காலங்காத்தால பார்த்தது அதுதான். எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்களுக்கு ரெண்டு முக்கியமான மேஜர் ரீசன் இருக்கு. ஜெனட்டிக்கா வர்ற ரீசன், மத்த அதெல்லாம் மைனர் ரீசன்ஸ். மேஜர் ரீசன் ஒன்னு என்விரான்மெண்ட், இன்னொன்னு ஃபுட். சூழலில் நடக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், பல சிக்கல்கள் தெரியும், பல சிக்கல்கள் தெரியாது. அது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது, நம்மளுடைய உணவில் சேரக்கூடிய பல்வேறு நச்சுக்களும் மாசுக்களும் நம்மளை அறியாமல், அறிந்தும் தெரியாமலும் இந்த சாப்பாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவில் இதற்கான நோய்க்கான காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற அச்சம் மருத்துவர்களிடையே நிறைய பெருகிட்டே வரும். லான்செட் அப்படிங்கிற ஒரு மேகசின் தெரிஞ்சிருக்கலாம், மருத்துவ உலகத்தில் இருப்பவங்களுக்கு தெரியும். அந்த லான்செட்ல அவன் சொல்றான், குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு 85% காரணம், 5-10 இல்ல, 85% of reason food and environment. 15% தான் ஜெனட்டிக்கலா இருக்குமா, இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால ஜீன்ல நடந்த மியூட்டேஷன்ஸ் எல்லாம் வந்து 15% தான். 85% என்விரான்மெண்ட்டும் ஃபுட்டும். அப்ப நம்ம எது கவனமா இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, என்விரான்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து பேச வேண்டியிருக்கு. ஸோ சுற்றுச்சூழல் முதல் சிக்கல். அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் குரல் கொடுக்கணும். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய சூழலியல் மாறுபாடுகளை, சூழலில் வரக்கூடிய மாசுக்களை ஒழிப்பதற்கான விஷயத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து அரசிடமும் கேட்கணும். நாமளும் சேர்ந்து அதற்கான மெனக்கடல்களை நாம் வைத்திருக்கணும். நம்ம பல நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் கவர்மெண்ட்ல சொல்லணும் அப்படின்னு நமக்கு தோணும். நான் வந்து போன பிப்ரவரி மாசம் ஜப்பான்ல போயிருந்தேன். ஜப்பான் போயிருக்கும்போது ஒரு முக்கியமான சாலை, அந்த சாலையில எல்லா பெருநிறுவனங்களும் இருக்கு, பல பெரும் கூட்டம். ஒரு இடத்துல மிகப்பெரிய புத்த கோயில் ஒண்ணு இருக்கு, அது பல 600ஆம் நூற்றாண்டில் இருந்து அந்த கோயில். அவ்வளவு கூட்டம் இருக்கிற இடம். ஒரு இடத்தில் கூட ஒரு குப்பை தொட்டி கூட கிடையாது. கேட்டேன், குப்பை தொட்டி எப்படி எங்கேயுமே இல்லை, ஆனா அவ்வளவு சுத்தமா இருக்கு அப்படின்னு ஒரே ஒரு answer, your waste is your responsibility. நான் எதுக்கு குப்பை தொட்டியை வச்சு, நான் எதுக்கு அதுக்குள்ள கொண்டு குப்பையை போட்டு அதை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆளை வர வச்சு அவங்க பிரிச்சு எடுத்தும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வச்சு நம்ம எல்லா இடத்துலயும் எவ்வளவு தவறாக. அப்பதான் எனக்கு மனசுல ஞாபகம் வந்துச்சு, ஒரே வார்த்தை, your waste is your responsibility. நீ வாழைப்பழம் சாப்பிடுவ, தொல்லி நீ சாப்பிட மாட்டேங்கிறது நீ போட்டு போயிருவியா? குப்பை தொட்டில கொண்டு போட்டாலும் அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆளு, அதை ப்ராசஸ் பண்ணதுக்கு ஒரு ஆளு, அதை ஏற்க போற ஒரு ஆளு, இவ்வளவு வேலை. ஏன் வாழைப்பழத்தை பேன் பாக்கெட்ல வச்சு வீட்டுல போய் கொண்டு போய் பத்திரமா ஏன் மறுநாள் வந்து நான் 5 நாட்கள் தங்கியிருந்தேன் நண்பர்களே. 5 நாட்களிலும் ரயிலிலும் சாலையிலும் பார்த்தேன், எல்லாரும் ஒரு பையில அவங்க குப்பையை போட்டு வச்சிருக்காங்க. அந்த பையோட லேப்டாப் பேக்கோட அந்த பையன் சேர்த்து தான் சுமந்து நல்ல ஒரு ஃபுல் ஃபிளஷ்டா ஒரு கோட் சூட்டு போட்டு எல்லா இதையும் வச்சு கையிலேயே ஒரு பை வைத்திருக்கிறார்கள். அந்த பையில வந்து அவர்கள் சாப்பிட்டதனுடைய போக மிச்சங்கள், சில உணவுப் பொருட்களை நான் கண்ணால பார்க்கிறேன். அதான் அந்த நாடு வளர்த்து கொண்டே இருக்கிறது, பெருகி கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, சுற்றுச்சூழலுக்கு நாமும் பங்கேற்கணும். அரசாங்கம் பார்த்துக்குவாங்க, அவங்க படிப்பாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. நம்மால் முடிந்த வரைக்கும் நம் குப்பைகளை நம்ம வந்து நம்மளே பொறுப்பெடுத்துக் கொள்வது முதல் விஷயம். நம்ம கையில இருக்கிற இந்த நோய் வராமல் தடுப்பதற்கான முதல் விஷயம் வந்து உணவு தான். இந்த சர்க்கரையா இருக்கட்டும், ரத்த கொதிப்பா இருக்கட்டும், புற்றுநோய்களா இருக்கட்டும், இவற்றை எதிர்க்கக்கூடிய காப்பு, அந்த அதனுடைய பேசிக் இம்யூன் சிஸ்டம் நம்ம உடம்புல இருக்கு. அந்த இம்யூன் சிஸ்டத்தை ஒரு லேசா தூண்டுறதுக்கும் அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கும் நம்மால் முடிந்த கரிசனங்களை, நம்மால் முடிந்த அக்கறைகளை, மெனக்கடல்களை உணவின் மூலம் நாம் எடுத்து வருவதற்கான முயற்சியை தினம் தினம் எடுக்கணும்.